மலையாள மல்லு ஆன்ட்டியா நடிச்சு நம்ம தமிழ்ல காமெடியில கலக்குன நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாபிலோனா. பாபிலோனா ஒரு மலையாள நடிகை. இவங்க நடிச்ச மலையாள படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிருவீங்க. முழுக்க முழுக்க அந்த மாதிரி கேரக்டர் தான் அதிகமா நடிச்சிருக்காங்க. அப்படி நடிச்சே தனக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கியிருக்காங்க. இவங்க தமிழ்லையும் அதே ஆடியன்ஸை பிடிக்கிற ஆசையில அசத்தல் அப்படின்ற படத்துல மாட்டுக்கு பால் கறக்கக்கூடிய வேலைக்காரியா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல இவங்கள வச்சு எடுக்கப்பட்ட காமெடி காட்சிகள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில ஓரளவுக்கு வரவேற்பு கிடைச்சிச்சு. இருந்தாலும் தொடர்ந்து நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்காததுனால மறுபடியும் மலையாளத்திலேயே அந்த மாதிரி படம் நடிக்க போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஷர்மிலி. இவங்க நம்ம தமிழ் சினிமாவை தாண்டி மலையாள சினிமாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். கவர்ச்சியான கேரக்டர்ல நிறைய நடிச்சிருக்காங்க. அதன் மூலமாவே ஷர்மிலிக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா அன்பே அன்பேன்னு ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? அதுல தன்னோட நடிப்பை வெளிக்காட்டி ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பெயரை வாங்கினாங்க. இதன் மூலமா இவங்களுக்கு நிறைய குணச்சித்திர கேரக்டர்ஸும் கிடைச்சிச்சு. முக்கியமா நம்ம அன்பே அன்பே படத்துக்கு வரலாம். அந்த படத்துல இவங்க பண்ண காமெடி கேரக்டர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆக முக்கிய காரணம் அந்த படத்துல ஷர்மிலி கிட்ட கிச்சு கிச்சு தாம்பலம் விளையாடலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய காட்சியை யாராலையும் மறக்க முடியாது. அந்த காமெடி அந்த டைம்ல பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விசித்ரா. விசித்ராவை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு குக்கு வித் கோமாளியில வந்திருப்பாங்களே, அதன் மூலமா ஃபேமஸ் ஆனவங்க தானே அப்படின்னு கேட்பீங்க. ஆனா பல வருஷங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய சம்பவம் பண்ண நடிகை தான் விசித்ரா. விசித்ரா ஆரம்ப காலத்துல கிளாமரஸ் நடிகை அப்படின்னு பெயர் வாங்கின நடிகை. இவங்க நடிச்ச எல்லா படத்தையும் பாருங்க, அந்த கேரக்டருக்காக தான் இவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. அதுவும் ஹீரோயினா பண்றதுக்கெல்லாம் கிடையாது, காமெடியில கிளாமர் அப்படின்னு இருக்கும். சினிமாவுல எக்கச்சக்க காமெடி கதாபாத்திரங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. அதை நல்லாவே பயன்படுத்திக்கிட்டு வீரா, முத்து மாதிரியான ரஜினியோட படங்கள்ல முக்கியமான காமெடி கேரக்டர்ல வருவாங்க. அதுவும் குறிப்பா எங்க தெரியுமா, கவுண்டமணியும் செந்திலும் விசித்ரா வடிவேல வச்சு காதல் செய்யக்கூடிய காமெடி காட்சிகள் எல்லாமே முத்து படத்துல மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. அந்த டைம்ல வடிவேலும் பீக்ல இருந்தாரா, வடிவேல் விசித்ராவோட காம்போலாம் பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஷக்கீலா. ஷக்கீலா அப்படின்னா தெரியாத ஆளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸை உருவாக்கிட்டாங்க. மலையாளத்தையும் தாண்டி எல்லா தரப்பு ஆடியன்ஸும் இவங்கள ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்துல படங்கள்ல நடிச்சிட்டு வந்த ஷக்கீலா ஒரு காலங்களுக்கு அப்புறமா காமெடி கேரக்டர்ஸ்ல மட்டுமே நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களோட மறுபக்கம் நிறைய பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி கேரக்டர்ல நடிச்சு ஷக்கீலா நிறைய நொந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமா காமெடியில ஜெயம், சிவா மனசுல சக்தி, பாஸ் என்கிற பாஸ்கரன் அப்படின்னு நிறைய படங்கள்ல காமெடியில கலக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா விஜய் டிவில ஒளிபரப்பான குக்கு வித் கோமாளி அப்படின்ற நிகழ்ச்சியில போட்டியாளரா வந்து அம்மா அப்படின்ற அந்தஸ்தும் இவங்களுக்கு கிடைச்சிச்சு. ஆனா அதுக்கப்புறமா இன்டர்வியூ எடுக்கிறேன்ற பேர்ல கேவலமான கேள்விகளை கேட்டு மறுபடியும் பழைய ஃபார்முக்கே போயிருக்காங்க ஷக்கீலா. ஷக்கீலா ஒரு காலத்துல மலையாள சினிமாவுல எந்த அளவுக்கு ஆபத்தானவங்க அப்படின்னா, அந்த டைம்ல பீக்ல இருந்த மம்முட்டி, மோகன்லாலே ஷக்கீலாவை பார்த்தா பயப்படுவாங்க.
பண்டிகை நாள்ல ஷக்கீலாவோட படம் வெளிவந்துடுச்சு அப்படின்னா எந்த ஒரு பயலும் மம்மூட்டி மோகன்லால் படத்துக்கு போகவே மாட்டான். அதனால மலையாளத்தோட பெரிய பெரிய நடிகர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து பிளான் பண்ணி ஷக்கீலாக்கு ரெட் கார்டு கொடுத்து சென்னைக்கு அனுப்பி வச்சாங்க. அதுக்கப்புறமா தான் ஷக்கீலா நம்ம தமிழ் படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மும்தாஜ். மும்தாஜ் இப்ப முழுக்க முழுக்க ஆன்மீக பயணத்துல இருக்காங்க. ரொம்பவே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு காலத்துல இவங்களோட லெகசியை மறக்கவே முடியாது. மும்தாஜ் பல படங்கள்ல செம கிளாமரஸா ஆக்ட் பண்ணிருக்காங்க. அதுவும் குஷி படத்துல இவங்க போட்ட ஆட்டத்தை யாராலையும் மறக்க முடியாது. உண்மையாவே மும்தாஜுக்கு பல முன்னணி நடிகைகளை விட மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருந்துச்சு. காமெடி கேரக்டர்ல தொடங்கி கேமியோ டான்ஸ் வரைக்கும் மும்தாஜ் சும்மா பட்டையை கிளப்பிடுவாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது புவனேஸ்வரி. பாய்ஸ் படத்துல ஒரு கேரக்டர் நடிச்சு ரசிகர்கள் மத்தியில பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க. அதுவும் முக்கியமா யங்ஸ்டர்ஸ் மத்தியில. அதுக்கப்புறமா ஒரு சில காமெடி கேரக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா சீரியல்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிச்சு. பாசமலர், சந்திரலேகா சொர்க்கம், சித்தி மாதிரியான சீரியல்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. புவனேஸ்வரி பாலியல் தொழில் பண்ணதுக்காக கைது செய்யவும் பட்டிருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் மறந்துக்கிட்டு சினிமாவும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டான்னு ஆன்மீகத்துல இறங்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.